Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளாட் பர்பஸ் அண்ட் அக்ரி ஓரியண்டாக யூஸ் பண்ணக்கூடிய நிலம் தாங்க. இந்த நிலமானது எங்கே இருக்குது, இதில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துக்க இருக்கிறது ஒரு நல்ல தரமான விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய நிலம் ப்ளஸ் சைட் பிரிக்கக்கூடிய நிலம் தாங்க. இந்த நிலம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துக்கு நியர்பையாக ரெட்டியார் சத்திரத்துலேருந்து புதுக்கோட்டை போகக்கூடிய பஸ் ரூட்டுங்க. மெயினாக பஸ் ரூட் போகக்கூடிய சாலையிலேருந்து அப்படியே நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 6 ஏக்கருங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பஸ் பார் ரூட்லேருந்து பக்கம்தாங்க. அதனால் நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்தே போய்க்கலாம். போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இடத்து வரைக்குமே தார் ரோடு போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிளாட்டு தாங்க. நம்ம இடத்த சுற்றிக்கும் பிளாட்டு தான் போட்டிருக்காங்க. நம்ம இடத்தோட தெற்கு பக்கட்டும் பிளாட்டு, இடத்தோட வடக்கு பக்கட்டும் பிளாட்டு, இடத்தோட மேற்கு பக்கட்டும் பிளாட்டு போட்டு வீடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு தான் கட்டிருக்காங்க 3 பக்கட்டும். நம்ம இடத்தோட கிழக்கு பக்கத்து மட்டும் தான் கன்னியூவாக விவசாய நிலமாக இருக்குது. அதுவுமே ஒரு 6 காடு தள்ளி அங்கிட்டுமே ஊரும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்மண் கலந்த கரிசல் மண்ணுங்க. பியூர் கரிசலும் கிடையாது, பியூர் வந்து செம்மண்ணும் கிடையாது, செம்மண் கலந்த கரிசல். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா என்ன விவசாயம் பண்ணியிருந்தாங்க பார்த்தா மக்காச்சோளம் விவசாயம் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் அறுவடை பண்ணி திரும்பி உழவு ஓட்டி விட்டுருக்காங்க. நம்ம இடத்த சுற்றிலுமே விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு ப்ளஸ் ஒரு போரு ஒரு மின்சாரமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அந்த கரண்ட்டும் பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரம் தான். நான் சொன்னதில்லை, நம்ம இடத்த சுற்றி பிளாட் தான் போட்டிருக்காங்கன்னு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பூரா 2 மாடி 3 மாடி வீடு தாங்க எல்லாமே. இந்த பாருங்க, இது ஃபுல்லாகவே பிளாட்டு போட்டு பிளாட்டு ஃபுல்லாக சேல்ஸ் ஆனது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குழாய் வந்து தானாக தண்ணி பாயிற மாதிரி குழாய் செட்டப்புமே நம்மளுக்கு அமைச்சிருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து சொட்டு நீர் எதுவுமே போடாமல் மோட்டர் ஓட்டி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக தண்ணியில் வந்து தன் பாய்ச்சலாக பாயக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஏரியாவில் ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 2 to 3 லட்சம் வரைக்குமே சேல்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வீடியோவில். நான் மறுபடியும் மறுபடியும் ஜூம் பண்ணி தான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஊர் இருக்குது, பிளாட் இருக்குது, பூராமே எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க என்னன்றதை. இன்றைக்கி நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் இன்றைக்கே கூட வாங்கி கரண்ட்லேயே சைட் பிரிக்கலாம். சைட் பிரிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நம்ம இடத்த ஒட்டியேவும் 3 சைடுமே பிளாட் போட்டு பிளாட் சேல்ஸ் ஆகி ஃபுல்லாகவே வீடாகி பெரிய ஊராகவே இருக்குது நம்மளுக்கு. அதனால் நீங்கள் இப்போ வாங்கி கரண்டில் கூட வாங்கி நீங்கள் பிளாட் பிரிக்கலாம். இல்லை ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃப்யூச்சரில் கொஞ்சம் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு சரியான காசுக்கு போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு லேண்டு வேணும்னு சூஸ் பண்ணிங்கன்னா இந்த லேண்டை சூஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 6 ஏக்கருங்க. நம்ம சைட் பிரிக்கிறதுக்கு தரமான இடம். ஏக்கர் நீங்கள் மினிமம் வச்சா கூட ஒரு 2 லட்ச ரூபா, 2.5 லட்சம் வச்சா கூட நல்ல காசு தான் உங்களுக்கு. இதுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. 35 லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். 30 to 35 இந்த ரேஷியோவில் முடியும்னு சொல்லி இடத்தோட ஓனருமே நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு பெஸ்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு தரமான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் உங்கள் சந்ததிகளுக்கு நீங்கள் ஒரு சொத்து வாங்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் இருக்கிற நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. தொடர்ந்து இதே போல் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இருக்க வியூவர்ஸ் எல்லாருமே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.